இன்றைக்கு நமக்கு கண்ணு முன்னாடி நம்ம கைவசம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிறுதானியம் கம்பு. இந்த கம்பும் ஒரு அரிசியும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அரிசியை விட கிட்டத்தட்ட எட்டு மடங்கு வந்து இரும்பு சத்து கம்பில் இருக்கிறது. வாரத்துக்கு இரண்டு மூன்று நாட்கள் ஏதாவது ஒரு வகையில ஒரு கம்பஞ்சோறு, இல்ல கம்புல வந்து ஒரு அடை, இல்ல ஒரு கம்பு தோசை, ஏதாவது ஒரு வகையில அந்த கம்பை உணவில் சேர்த்து கொண்டே வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக இரும்பு சத்து கிடைக்கும். கருவேப்பிலையில இருக்கு, எள்ளுல இருக்கு, அத்தியில இருக்கு, பேச்சையில இருக்கு. ஆனால் மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. சில மருத்துவர்கள் கேட்கிறாங்க, நீங்க அதுக்காக ஒரு கிலோ பேரிச்சம்பழம் சாப்பிடுவீங்களா, அப்படிதான் இம்ப்ரூவ் பண்ணணும். அப்படி கணக்கு இல்லை. ஒவ்வொரு உணவிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கம்பு தோசைக்கு எள்ளு சட்னி சாப்பிட்டு, இல்லைன்னா கருவேப்பிலை சட்னியை தொட்டுக்கொண்டு அப்புறம் வெளியே போகும்போது ஒரு சின்ன பிள்ளைக்கு ஒரு அத்திப்பழத்தை சாப்பிட்டு விட்டு சென்றால் ஒவ்வொன்றிலும் இரும்பு கிடைச்சிடும். அப்படியான ஒரு டைவர்சிஃபைடு ஃபுட்டு தான் நம்ம எடுத்துக்கொண்டிருந்தோம் நெடு நாட்களாக. ஆனா இன்றைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு டைவர்சிஃபைட் ஃபுட்டு இல்லை. அதனுடைய முக்கிய காரணம் தான் இந்த மாதிரி ஒரு இரும்புச்சத்து குறைவு வந்து மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய ஒரு ஒரு எடுக்கக்கூடிய ஒரு ஒரு உணவிலும் இது எனக்கு எந்த வகையில் உடல் நலத்துக்கு நலமா இருக்கும், எந்த அளவுக்கு எனக்கு சிறப்பு, இது வந்து வர இருக்கக்கூடிய நோய்களையும் போக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும். அதற்கான தேடல் பல்வேறு இந்த உணவு சார்ந்த விஷயங்கள், உரைகளை கேட்பது, பேசுவது, எத்தனை நூட்கள், எத்தனை புத்தகங்கள் அடிக்கிறேன். நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா சின்ன குட்டி குட்டி புத்தகங்கள்ல ஒரு மிகப்பெரிய புரட்டி போட பல்வேறு செய்திகள் வரும். இந்த புத்தக திருவிழாக்கள் என்பது ஏதோ ஒரு ஒரு நாள் மாலை பொழுது நம்ம எல்லாம் வந்தோம், அந்த பக்கம் போய் நிறைய உணவு இருக்கு, நல்லா வாங்கி பெரிய பெரிய டெல்லி அப்பளம்லாம் சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் சுண்டல் வாங்கி சாப்பிட்டோம், அப்படியே ஒரு பக்கம் தெரிஞ்சுட்டு வாக்கிங் மாதிரி போறோங்கிறதுக்கு இல்லை. இங்கே ஒரு ஒரு புத்தக திருவிழாவிலும் ஒரு பத்து புத்தகங்களை நாம் வீட்டுக்கு எடுத்துட்டு சொன்னோம்னா அது ஒரு மிகப்பெரிய அறிவுக்கான முதல் தேடல். இந்த நூலை வாங்கிட்டு செல்வதுதான் துவங்கும். நமக்கு முன்னால் பேசிய மயன் அவர்கள் ரொம்ப அழகாக ஒரு காணி குடியிருப்பு ஒரு திசையை வைத்து வீடை எப்படி கட்டுகிறார்கள், அந்த ஏற்ற இறக்கத்தை வைத்து, நீரோட்டத்தை வைத்து, நிலப்பரப்பை வைத்து வீடை கட்டுறாங்க, அதிலிருந்து என்ன தெரிந்து கொண்டோம் அப்படிங்கிற ஒரு அனுபவத்தின் மூலமாக எவ்வளவு பெரிய விஷயம் கிடைக்குன்னு அவங்க அழகா பேசிட்டு வந்தாங்க. மனித இனம் தொடர்ந்து அனுபவமாக இப்படியான வாசிப்புகளை எப்படியெல்லாம் விரிந்திருக்கிறது உலகம் என்று பல வகையில பேசுகிறாங்க. நான் ஒரு புத்தகம், குட்டி புத்தகம், ஒரு கொஞ்சம் பெரிய புத்தகம், ஸ்பைஸ் என்ற ஒரு நூல், ரொம்ப நாளைக்கு முன்னாடி படிச்ச புத்தகம். அந்த ஸ்பைசஸ் என்கிற நூல் படித்தப்பதான் அது வெறும் ஒரு இருபத்தி மூணு சாப்டர் தான்.
ஒரு ஒரு சாப்டரும் வந்து நம்மளுடைய சாதாரணமாக நாம் உணவுல பயன்படுத்தக்கூடிய பல்வேறு மணமூட்டிகளை, கருவேப்பிலையை பற்றி, வெங்காயத்தை பற்றி, மிளகை பற்றி, சீரகத்தை பற்றி, ஓமத்தை பற்றி, கருஞ்சீரகத்தை பற்றி ஒரு ஆங்கில பேராசிரியர், அவர் வந்து ஒரு பரத் அகர்வால்னா மிகப்பெரிய ஒரு புற்றுநோய்க்கான மருத்துவர், அவர் அந்த புத்தகத்தை எழுதியிருந்தார். அந்த புத்தகத்தை எதேச்சையாக படிக்கக்கூடிய இப்போ முதல் அதனுடைய முதல் பக்கம், அதனுடைய ப்ரிஃபேஸ், அந்த ஆசிரியர் எழுதுகிற முதல் பக்கம், அந்த முதல் பக்கத்தை படிச்சு உறைந்து போயிட்டேன். அவர் சொல்றார், அவர் உலகெல்லாம் நான் பெரிய மருத்துவ கட்டுரைகள் படியிருக்கேன், பல நாடுகளில் போய் படித்திருக்கிறேன். இப்போ வந்து அவர் ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருந்து கொண்டிருக்கிறார். நான் மிகப்பெரிய மருத்துவ பல்கலைக்கழகத்தில் இருக்கிறேன். ஆனால் இங்கே எதுவும் போகாத, நான் படித்த எம்பிபிஎஸ் படிக்காத எங்கள் பாட்டி இதில் நான் போட்டிருக்க எழுதியிருக்கிற இருபத்தி மூணு விஷயங்களையும் என் அம்மாவும் பாட்டியும் தினம் எனக்கு உணவில் கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி அந்த பரத் அகர்வால் எழுதியிருக்கார் புத்தகத்தில். நம்மளே அவ்வளவு ஒரு சிறப்பான பொக்கிஷங்களான பல்வேறு மருத்துவ குணமுடைய விஷயங்கள் நம்ம உணவுல அன்றாடம் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாசிப்பு அவசியமா இருக்கு. இப்படியான வாசிப்புகள் பல விஷயங்களை நமக்குள்ள ஒரு திறவுகோலா இருக்கும். ஒரு முறை ஒரு வாரம் பத்து நாள் முன்னாடி தான் ஒரு புத்தகம் இப்போ வந்து அந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் தான் இருக்கும். The song of the cell அப்படின்னு ஒரு ஆங்கில புத்தகம், சித்தார்த் முகர்ஜி எழுதிய ஒரு புத்தகம். அதுக்கு முன்னாடி அந்த சித்தார்த் முகர்ஜி தான் முத முதல்ல அவர் ஒரு த எம்பரர் ஆஃப் மெலடிஸ் என்று ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அந்த எம்பரர் ஆஃப் மெலடிஸ் வந்து முழுக்க புற்றுநோயை பற்றிய வரலாறு பற்றின ஒரு புத்தகம். அந்த புத்தகம் படிச்சதுக்கு அப்புறம் தான் பல விஷயங்கள் எப்படியெல்லாம் அந்த புற்றுநோய் வந்து காலகாலமாக படிக்கப்பட்டது, பார்க்கப்பட்டது, அதுக்கான மருந்துகள் என்ன, இன்னைக்கு எப்படி வளர்ச்சி இருக்கு. அந்த புத்தகத்தை படித்ததுக்கு அப்புறம் நான் வந்து ஆனந்த விகடன்ல அப்போ என்னை வந்து ஒரு தொடர் எழுத கேட்டப்ப நான் உயிர் பிழை என்ற ஒரு தொடரை எழுதினேன். முழுக்க முழு புற்றுநோயை பற்றிய அந்த அந்த புத்தகம், அந்த தொடர் எழுதுவதற்கான மூல நூல் அந்த சித்தார்த் முகர்ஜி எழுதிய அந்த எம்பரர் ஆஃப் மெலடிஸ். அந்த புத்தகத்துக்கு அப்புறம் அடுத்த புத்தகம் இப்போ அவர் போட்டார், the song of the cell அப்படின்னு சொல்லி செல்களை பற்றி. அது இப்போதான் வாசித்து கொண்டு தான் இருக்கேன், முழுசா படிக்கல. அவ்வளவு பியூட்டிஃபுல் புக் அந்த புக். அதுல ஒரு எதுக்கு நான் இதை உங்களிடம் இப்ப சொல்றேன் அப்படின்னா, ஒரு சிந்தனையாளன் ஒரு அறிவியலாளன் எப்படியெல்லாம் யோசிக்கிறான் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு சின்ன அந்த அந்த கட்டுரையில உள்ள ஒரு சம்பவத்தை உங்கள்கிட்ட பகிரணும்னு நினைக்கிறேன். செல்கள்லாம் வந்து நமக்கு தெரியும். நமக்கு வந்து இப்போ வெள்ளை இருக்கு, சிவப்பு இருக்கு, ரத்த தட்டுக்கள் இருக்கு. இதெல்லாம் ஸ்டெம் செல்ல இருந்து ஒரு செல்ல இருந்து தாய் செல் இருந்து புரோஜெனிட்டார் செல் வரும், புரோஜெனிட்டார் செல்ல இருந்து சிவப்பு வெள்ளை தட்டை ரத்த தட்டுக்கள் இப்படிலாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். எது முதல்ல வந்தது, எது அதுக்கப்புறம் வந்துச்சு, இப்படி ஒரு ஆய்வுகள் ஆயிரத்தி எண்ணூறுகள்ல தெரியாது. அப்போ ஒரு பேராசிரியர் ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷமா அவர் ஆராய்ந்துட்டு இருக்கிறார். ஒரு வெள்ளுக்களினுடைய வகையை எப்படி வந்தது, எதிலிருந்து வந்தது என்று அவருக்கு தெரியல.
தன் வாழ்க்கையில அவர் நடந்த ஒரு விஷயத்த, ரெண்டு ப்ரொஃபஸர் ஒரு டீ குடிக்க போயிட்டு இருக்காங்க. அந்த டீ குடிக்க போறப்ப அவர் சொல்றாரு, என் வாழ்க்கையில ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு. என்ன நடந்ததுன்னு கேட்கிறார். நான் ரொம்ப நாளா எங்க வீட்டில் ஏழு எட்டு பேரு, நான் தொடர்ந்து எனக்கு மூத்த ஒருத்தங்க என்னோட பெரிய அக்கா, அவங்க தான் என்னை எல்லாம் வளர்த்துக்கிட்டே இருந்தாங்க. எங்க அம்மா ரொம்ப முதுமையில போகும்போது இனிமேல் இந்த அக்கா தான் உன்னை பார்த்துப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஏம்மா அப்படின்னு கேட்டப்ப, உனக்கு ஒரு உண்மை சொல்லணும், அவ உனக்கு அக்கா கிடையாது, உங்க அம்மாவ அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த இது நடந்த சம்பவம் ஆயிரத்தி எண்ணூறுல. ஏன் அப்படி நீ இவ்வளோ நாள் சொல்லலைன்னா, அந்த அக்காவுக்கு திருமணமாகி குழந்தை பிறந்துச்சு, அதுக்கப்புறம் கணவர் விட்டுட்டு போயிட்டாரு, சமூகம் ஏற்றுக்கொள்ளாது, அதனால உன்னை வந்து எனக்கு பிறந்த ஒரு பையனா வச்சுக்கிட்டு ஒரு அவ வந்து உன்னை நீ அக்கானே கூப்பிடுன்னு சொல்லி வளர்த்துட்டேன், உண்மையிலேயே அவ வந்து உனக்கு அக்கா இல்லை அம்மா அப்படின்னு சொல்றத ப்ரொஃபஸர் ஒருத்தர் சொல்றாரு. இவருக்கு பளிச்சுன்னு மைண்ட்ல ஒன்று தோணுது, ரெண்டு செல் ஒரே மாதிரி இருக்கே, இந்த ரெண்டு செல்லும் வந்து அக்காவும் தம்பியாக இருக்கணும் அவ்வளவு நாள் கருதி கொண்டிருந்தார். இல்ல இல்ல இது அக்கா தம்பி செல் இல்ல, இதுக்கு மூத்தது வேற புரோஜெனிட்டார்ல இருந்து வந்ததுங்க. ஒரு மிகப்பெரிய ஆய்வை இந்த இரண்டு பேராசிரியர்கள் பேசிக்கூடதிலிருந்து கற்றுக்கொண்டோம் அப்படின்னு அவர் எழுதுறார். எவ்வளவு அதாவது ஒரு ஒரு அறிவியல் புத்தகம், பயாலஜி படிச்சவங்க மருத்துவர்களுக்கு ரொம்ப பிடிச்சமான புத்தகம் இருக்கும். ஆனா அவர்கள் கூட ரசித்து படிக்கக்கூடிய அளவில் அப்படி சாங் ஆஃப் the செல் அப்படின்னு எழுநூத்தி எண்பது ரூபாய் நான் வாங்கும்போது அது இங்க கண்டிப்பா இங்க இதுல இருக்கும். இது மாதிரி நூல்களை வாசிக்கும் போதுதான் நம் உடல் நலத்தை எப்படி வச்சுக்கணும், நமக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது, உலகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். புவி வெப்படைதலை பத்தி நம்ம தெரியணும். இன்னைக்கு நாம இங்க பேசிக்கொண்ட இதே நேரத்தில் ராஷ்டிரபதி பவன்ல ஒரு மிகப்பெரிய நடந்து கொண்டிருக்கிறது. ஆறரை மணிக்கு ஆரம்பிச்சிருக்காங்க இன்னைக்கு அங்கேயும். யா என்னன்னா அந்த Raisina dialogue twenty twenty three அப்படின்னு ஒரு பெரிய நிகழ்வு. ரைசினா டயலாக்ங்கிறது அப்சர்வர் ஃபவுண்டேஷன் ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய இன்டலெக்சுவல் திங்க் டேங்க் குரூப் வந்து வருஷா வருஷம் இந்தியாவில் நடத்தக்கூடிய மிகப்பெரிய காங்கிரஸ். நம்மளுடைய பிரதம மந்திரி தான் துவக்கி வைக்கிறாங்க. அதில் பங்கேற்பதற்காக இத்தாலியிலிருந்து அதனுடைய பிரதமர் வந்து டாக்டர் மிலானி அவங்க வந்திருக்காங்க. ஜியோர்ஜியா மிலானி வந்து இன்னைக்கு அதை அட்டன் பண்ணியிருக்காங்க. என்ன பேசுறார்கள் தெரியுமா? பல விஷயங்களை பேசுறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு உரை வந்து கிளைமேட் சேஞ்ச் பத்தி. இனிமேல் அவர் அதுக்கு வந்து முன்னுரை வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஒரு முன்னுரை எழுதியிருக்காரு. சும்மா நேரமாக அதை படித்து பார்த்து கொண்டிருந்தப்ப அவர் எழுதுறாரு, இவ்வளவு நாள் சும்மா விளையாட்டா நம்ம கிளைமேட் சேஞ்ச் என்ன செய்யலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம், இனிமேல் விளையாட்டா இருக்க முடியாது, அது பெரிய அளவு பேராபத்தை பல நாடுகளுக்கு கொண்டு போக போகுது. அந்த நாடுகளுக்குள்ள நடந்து அந்த வந்து தொழிலில் என்ன பிரச்சனையை உண்டாக்கும், உடல்நலத்தில் என்ன பிரச்சனையை உண்டாக்கும், இதெல்லாம் நம்ம தெரியல அப்படின்னா ஒரு பெரிய அளவில் அச்சுறுத்தலை நாம் ஒரு பெரிய ட்ரிமர்ஸை உண்டாக்கும், டர்புலன்ஸ் இந்த உலகில் நடக்க போகிறது அப்படிங்கிறத வந்து அவர் அந்த இந்த இந்த கருத்தரங்கில் விவாதிப்பதற்கான ஒரு விஷயமாக அதில் எழுதியிருக்கிறார். கிளைமேட் சேஞ்சுங்கிறப்ப நம்மெல்லாம் நினைக்கிறோம், நம்ம வந்து புவி வெப்படைதல் யாரோ பேசிட்டாங்கப்பா, ஏதோ பேப்பர்ல எல்லாம் போடுறாங்க, அது என்ன செய்ய போகுது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணரலை. ஒரு ஜியோடமின் அப்படின்னு பூவுலகின் நண்பர்கள்ல ஒரு முக்கியமான எழுத்தாளர், ஒரு சின்ன ஒரு அழகான புத்தகம் எழுதியிருக்கிறார், பிழைத்தலும் வாழ்தலும். அந்த புத்தகம், அந்த பிழைத்தலும் வாழ்தலும், பிழைக்க போறோமா வாழ போறோமா அந்த உலகத்துல, பிழைத்திருப்போம் நம்மளாம் வாழணும். அந்த பிழைத்தலும் வாழ்தலும் தொடர்ல ஒரு கட்டுரையில் அவர் எழுதுறாரு. என்ன சொல்றாருன்னா, ஒரு பாத்திரத்துல தண்ணி நிறைய எடுத்துக்கோங்க, தண்ணி நிறைய நல்லா குளிர்ந்த தண்ணி எடுத்து அதுல ரெண்டு தவளையை விட்டுட்டு அதை கொண்டு போய் அடுப்புல வச்சுங்க. ஒண்ணுமே தெரியாது, தவளை பாட்டு குச்சி விளையாண்டுக்கிட்டு இருக்கும், ஜாலியா இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்ச உடனே தவளைக்கு முதல்ல ஏதோ மசாஜ் போட்ட மாதிரி இருக்கும், எல்லாம் வெதுன்னு தண்ணியா இருக்கு அப்படின்ட்டு அப்படி இப்படி திரும்பிக்கிட்டு இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணி தர தர தரன்னு கொதிக்கும் போது அந்த தவளை தப்பிக்க நினைத்தால் கூட குதித்து வெளியே வர முடியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு வெந்து செத்து போகும். நாமெல்லாம் இப்பொழுது அதே தவளைகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த பூமி வெப்பம் அடைந்து கொண்டிருக்கிறது. இப்போதைக்கு நம்ம எல்லாம் என்னமோ லேசா இருக்கு, அதெல்லாம் யார் பேச போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னொரு சரியா முப்பது ஆண்டுகள் தான் சொல்றாங்க, ரொம்ப தூரம்ல இல்ல, ரெண்டாயிரத்தி ஐம்பதில் இந்த உலகம் முழுக்க அந்த புவி வெப்படைதனால் பல பிரச்சனை உருவாகுங்கிறாங்க. இந்த அனீமியாவை பற்றி சொன்னேனே, முன்னாடிலாம் இவ்வளவு சோகை இல்லை, இப்ப ஏன் இந்த ரத்த சோகை அதிகமா இருக்கும்போது ஒரு ஆசிரியர் எழுதுறாரு, முன்னாடி இருந்த கத்திரிக்காய்க்கும் இன்னைக்கு இருக்கிற கத்திரிக்காய்க்கும், முன்னாடி இருந்த கோழிக்கு இப்ப இருக்கிற கோழிக்கும், முன்னாடி இருந்த புடலங்காய் முருங்கைக்காய்க்கும் இப்ப நாற்பது வருஷமா பிறகிற முருங்கைக்காய்க்கும் கோழிக்கும் அத்தனையிலும் அதனுடைய நியூட்ரிஷனல் ஃபேக்டர்ஸ் பதினைந்து சதவீதத்துக்கு மேல குறைஞ்சிருச்சுங்கிறாங்க. மற்ற எல்லாத்தையும் விடுங்க, இயற்கை உரம் செயற்கை உரம்லாம் ரெண்டாவது. இயல்பாகவே காய்கறிகள் பழங்கள் கீரைகள் அத்தனையினுடைய சத்துக்களும் இருபது சதவீதத்துக்கு மேல குறைஞ்சிருச்சு. அப்போ ஏற்கனவே குறைந்து கொண்டிருக்கிறது, நாமும் அதை குறைவாக அந்த உணவை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நாமும் அதுக்கான அக்கறைகள் இல்லைன்னா ஒவ்வொரு நோய்களாக நம்மை வந்து கதவை தட்டி கொண்டே இருக்கும். நண்பர்களே, நான் பல விஷயங்களை போய் படம் பார்க்கலாம், இல்லை வேற வந்து உட்கார்ந்து பேசிட்டு கதை பேசி என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் நம் உடலத்திற்கான அக்கறைகளை தேடித்தான் ஆக வேண்டும். இரத்த சோகையில நம்ம நம்முடைய தேடல், நம் மெனக்கடல் இரத்த சோகையில் முதலில் துவங்கட்டும்.